பிரியமானவர்களுக்கு வணக்கம். Welcome to Bharathi positivity. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒவ்வொரு வீட்லேயும் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை தாங்க. சண்டை வர்றதால உறவு மோசமாயிடும்னு இல்லை, சில சமயம் அது உறவை வலுப்படுத்தும். ஆனால் அந்த சண்டை எப்படி நடந்திருக்கு, காரணம் என்ன, அதனால என்ன நன்மை வந்துச்சு, தீமை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே பாதி பிரச்சனை வந்து தீர்ந்துடும். சண்டைக்கு வந்து முக்கியமான காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் கேப்பு, பேசாமல் இருக்கிறது, மனசில் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத வெளியில் சொல்லாமல் இருக்கிறது, சண்டை போட்டவங்க நினைக்கிறது வேறு, அவங்களோட பார்ட்னர் வந்து நினைக்கிறது வேறு, நீ இப்படித்தான் நினச்சிருப்ப அப்படின்னு சொல்லி இவங்களா ஒரு கெஸ் பண்ணிவிட்டு சண்டையை ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டாவது காரணம்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்பு வந்து நிறைவேறாதது. கணவன் வந்து நினைப்பாங்க மனைவி எனக்கு பீரியாரிட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, மனைவி நினைப்பாங்க என் ஃபீலிங்ஸை வந்து ஹஸ்பண்ட் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டுக்கும் இடைவெளியில் வந்துட்டு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா அங்கே வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து பிரேக் ஆயிடுது. அப்போது சண்டை வந்து உருவாகிறது. தேர்ட் ஒன் வந்து மணி எக்ஸ்பென்சஸ். இப்போ வீட்டு செலவு, சேமிப்பு, உறவினருக்கு செலவு அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் செலவுகள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து மணி ஹேண்டிலிங் ஸ்டைல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஹஸ்பண்ட் ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க, ஒய்ஃப்க்கு ஒரு ஐடியா இருக்கும். அப்போ வந்து நான் சொல்கிறதான் சரி, இப்படி தான் இன்வெஸ்ட் பண்ணணும், இப்படி தான் செலவு பண்ணணும், இப்படி தான் சேவிங்ஸ் பண்ணணும்னு சொல்லி ஹஸ்பண்ட்க்கு ஒரு ஐடியா இருக்கும், மனைவிக்கு ஒரு ஐடியா இருக்கும். அப்போ வந்து ரெண்டு பேருக்கும் இடைவெளியில் வந்துட்டு நான் சரி நீ சரி அப்படி சொல்லி ஒரு கிளாஷ் வந்துடும். ஃபோர்த் ஒன் வந்துட்டு ஈகோ அண்டு டாமினேஷன்ஸ். நான் சொன்னது தான் சரி அப்படின்ற மென்டாலிட்டி வந்து ரெண்டு பேருக்குமே இருக்கும். அங்கே வந்துட்டு ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை வந்து டாமினேட் பண்ணிடணும், நான் சொல்கிறத அவங்க ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி வரும்போது அந்த ஈகோ டாமினேஷனால் அங்கே ஒரு சண்டை வந்துடுது. டைம் அண்டு பீரியாரிட்டி இஷ்யூ, ஒருவருக்கு ஒருவர் வந்து நேரம் கொடுக்காதது. ஒர்க் லோடு வந்து அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இன்னொருத்தரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது. இன்னொரு சிலர் வந்து ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிருப்பாங்க. அப்போ சுற்றி இருக்கிறவங்க ஒய்ஃபோ குழந்தைங்களோ வந்து கணவனுக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ ஒய்ஃப் வந்து அதை கேட்கும்போது அப்படி ஒரு சண்டையும் வந்துடாது. சிக்ஸ்த்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் இஷ்யூஸ், ஓவர் திங்கிங். இப்போ வந்துட்டு ஹஸ்பண்ட்க்கோ ஒய்ஃபுக்கோ மேரேஜ்க்கு முன்னாடி வேறு அஃபேர் இருந்திருக்கலாம், அதை யோசிக்கிறது, அதுக்கப்புறம் அதை சொல்லி அதுக்குள்ளே ஒரு சந்தேகத்தை கொண்டு வந்து அதனால சண்டை போடுறது. அப்புறம் சோசியல் மீடியா பிஹேவியர். இப்போ வந்துட்டு ஒரு ட்ராமா நாடகம் வந்து ஒரு சீரியலை பார்க்குறாங்கன்னா அதில் நடக்கிறத வந்து ரியல் லைஃபோடு வந்து மேட்ச் பண்ணிட்டு, ஒரு வேளை நம்ம ஹஸ்பண்ட் இப்படி தான் பண்ணுறாங்க, அப்போ அப்படி தான் இருக்குமோ அப்படி சொல்லி ஒரு ஓவர் திங்கிங்கில் வந்துட்டு ட்ரஸ்ட் இஷ்யூஸ் வந்து அதனாலையும் சண்டை போடுறாங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டையினால் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உண்மையான உணர்வுகள் வந்து வெளியே வந்துடும். நிறையா விஷயங்கள் வந்து அவங்க ஷேர் பண்ணாமல் இருந்திருப்பாங்க, வெளியே சொல்லாமல் கூட வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் ஒரு சண்டை வரும்போது அவங்களால சொல்ல முடியாத அந்த வருத்தத்தை கூட சண்டைக்கு நடுவில் வந்து சொல்லிடுவாங்க. அதனால ரெண்டு பேருக்கு இடைவெளியில் இருந்த மனக்கசப்பு வந்து குறைஞ்சிரும். இருவருக்கும் புரிதல் வந்து அதிகரிக்கும். இதுதான் உனக்கு பெயின் கொடுத்துச்சா, நான் இப்படி நடந்துக்கிட்டது பேசுனது தான் உனக்கு கஷ்டமாக இருந்துச்சா அப்படின்ற கிளாரிட்டி வந்து ரெண்டு பேருக்கும் வரும். அப்போ வந்து புரிதல் அதிகரித்து உறவு வந்து வலுப்படும். பெரிய புயலுக்கு பின்னாடி ஒரு அமைதி வர்ற மாதிரி தான் சண்டைக்கு அப்புறம் வர்ற பேட்சப் லவ் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கும். தவறுகளை திருத்திக்கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒருத்தர் வந்து மற்றவங்களோட தவறை வந்து ஒரு கண்ணாடி போல் பிரதிபலிக்கும் போது அதை வந்து திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டையால் என்னென்ன தீமைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். கடுமையான வார்த்தைகள் வந்து மன காயங்களை ஏற்படுத்திடும். உன் ஃபேமிலி இப்படி தான் அப்படின்லாம் பேசிட்டாங்கன்னா அது வந்து லைஃப் லாங் வந்து பெயினை கொடுத்துட்டே இருக்கும். உறவில் வந்து டிஸ்டன்ஸ் அதிகரிக்கும். அதனால பேசாமல் இருப்பாங்க, சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துப்பாங்க. நான் என் வாழ்க்கை, நீ உன் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டிடியூட் வந்துடும். நம்ம வாழ்க்கை அப்படின்ற எண்ணம் வந்து மறைஞ்சு போயிடும். குழந்தைகளோட மனநிலைக்கும் பாதிப்பு வரும். பேரண்ட்ஸ் வந்து சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்கன்னா அதை பார்க்குற குழந்தைகளுக்கு வந்து பயம், ஃபியரும் இன்செக்யூரிட்டி ஃபீலும் வந்து வந்துடும். ட்ரஸ்ட்டு வந்து பிரேக் டவுன் ஆயிரும். ஒவ்வொரு சண்டைக்கும் வந்துட்டு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்கும். அவங்க எனக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்களா இல்லையா, நம்ம மேலே அவங்களுக்கு ஒரு மரியாதையே இல்லை அப்படின்ற ஒரு தாட் வந்து ட்ரஸ்ட்டை வந்து பிரேக் பண்ணிடும். அப்புறம் உடல் மற்றும் மன அழுத்தங்கள் வந்து உருவாகும். கோபத்தினால நம்ம என்ன பண்ணுவோம்னா சண்டை போட்டுட்டு நிறையா இரவுகள் வந்து தூங்காமல் இருந்திருப்போம். ஒர்க்கில் வந்து நமக்கு ஃபோக்கஸ் அதனால போயிடும். அந்த ஸ்ட்ரெஸ்னால் ரிலேஷன்ஷிப் வந்து பேர்ன் அவுட் ஆகிரும். சண்டையை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். ஃபைட் ஃபயர் ரூல் இருக்குது. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. கெட்ட வார்த்தைகளை வந்து பேசவே கூடாது.
பாஸ்ட் லைஃப்பில் உள்ள மிஸ்டேக்ஸை வந்து ஃபுல் பண்ணக்கூடாது. அப்புறம் சண்டையில் வெளியிலேருந்து ஒரு தேர்ட் பர்சனை வந்து இன்வால்வ் பண்ணக்கூடாது. ஃபேமிலி ப்ராப்ளம்ஸை வந்து நமக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கணும். ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட வந்து அதை போய் ஷேர் பண்ணக்கூடாது. கூல் டவுன் பீரியட் வந்து கொடுக்கணும். ஒரு 10 நிமிஷமாவது சண்டைக்கு இடைவெளியில் கேப் எடுத்துட்டோன்னா அப்போது அது அந்த கொஞ்சம் கோபம் குறைஞ்சி அந்த சண்டைக்கான ரீசனை வந்து ரியலைஸ் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கும். ஒருவரை ஒருவர் வந்து கேட்குறது முக்கியம். ரெடிமேடாக ஆன்சர் வந்து நம்ம வச்சுக்கக்கூடாது. என்ன பிரச்சனைன்னு சொல்லி சம்மந்தப்பட்டவங்க கிட்ட பொறுமையாக உட்காந்து கேட்டு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு நாளும் வந்துட்டு 10 மினிட்ஸ் வந்து கப்புளுக்குன்னு சொல்லிட்டு டைம் ஒதுக்கணும். மொபைல் இல்லாமல் ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும். அன்றைக்கி நாள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணிக்கணும். இப்படியெல்லாம் இருக்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துட்டு அவங்களோட உறவு வந்து மேம்படும். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் உறவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ட்ரீ மாதிரி தாங்க. சில சமயம் காற்று வீசும், சில சமயம் வந்து மழை வரும். ரூட் வந்து வேர் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அந்த மரம் வந்துட்டு எப்போவுமே விழவே விழாது. சண்டை வரலாம், கோபம் இருக்கலாம். ஆனால் புரிதலும் அன்பும் இருந்துச்சுன்னா அந்த சண்டை வந்து உறவை இன்னும் நெருக்கமாக மாற்றும். யாராவது ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து மன்னிச்சிட்டுன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாலே அங்கே வந்து பிரச்சனை வந்து அதோட முடிஞ்சிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கோங்க, விட்டு கொடுத்து வாழுங்க.